வனாந்தரம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் சினாய் எனப்படும் உயர்ந்த பாறை மலையின் அடிவாரத்தில் முகாமிட்டிருந்தனர். அந்த மலை வானளாவி எழுந்தது. அதன் சரிவுகள் நிழலால் மூடப்பட்டிருந்தன. அதன் உச்சி மேகங்களை தொடும் போல் இருந்தது. இஸ்ரவேலர் பல நாள்கள் பயணம் செய்து இங்கு வந்தார்கள். அவர்கள் தங்கள் கூடாரங்களை அமைத்தனர், மந்தைகளைச் சேர்த்தனர், காத்திருந்தனர். இந்த மலை அவர்களின் பயணத்தின் மிக புனிதமான இடமாக மாறப்போகிறது என்பதை அவர்கள் இன்னும் அறிந்திருக்கவில்லை. ஒரு காலை தேவன் மோசேவை கூப்பிட்டார். மோசே, மலையில் எனக்கிடமாய் வா. மோசே கடினமான மலையடிவழியை ஏறினார். காற்று அவரது மேலாடையை இழுத்தது. அவரது ஊன்றுகோல் கற்களின் மேல் ஒலித்தது. அவர் உச்சியை அடைந்தபோது ஒரு மேகம் மலையை மூடியது. தேவனுடைய மகிமை அதில் தீபோல் ஒளிர்ந்தது. மேகத்திலிருந்து தேவன் பேசினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்குச் சொல்லு, நான் எவ்வாறு உங்களை எகிப்திலிருந்து மீட்டேன் என்று நீங்கள் கண்டீர்கள். நீங்கள் என் குரலைக் கேட்டு என் உடன்படிக்கையை காக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எனக்கு பெருமதிப்புள்ள சொத்தாக இருப்பீர்கள். மோசேயின் இருதயம் பயத்துடனும் அச்சத்துடனும் எரிந்தது. அவர் விரைந்து கீழிறங்கி மக்களுக்கு அறிவித்தார். அவர் தேவனுடைய வார்த்தைகளை சொன்னபோது முகாம் அமைதியாகியது. மக்கள் ஒருமித்துக் கூவி, கர்த்தர் சொல்லிய அனைத்தையும் நாங்கள் செய்வோம். பின் தேவன் மோசேயிடம் மக்களை தயாரிக்கச் சொன்னார். 3 நாட்கள் அவர்கள் தங்கள் உடைகளை துவைத்தனர். மலையைச் சுற்றி எல்லைகளை அமைத்தனர். அச்சமுடன் காத்திருந்தனர். அந்த மலை புனிதமானது என்பதால் யாரும் அதைத் தொடக்கூடாது. 3ஆம் நாள் காலை இடியொலி வானத்தில் முழங்கியது. மின்னல் தீவாளி போல பிளந்தது. கனமான மேகம் மலையின் மீது இறங்கியது. குரல் பெருகிக் கொண்டே வந்தது. பூமி நடுங்கியது. மக்கள் நடுங்கினர். அவர்கள் முகங்களை மூடி அச்சத்தில் பின்வாங்கினர். ஆனால் மோசே முன்னேறினார். அவர் மட்டுமே மேலே ஏறி தேவன் காத்திருந்த அந்த தீ மேகத்திற்குள் சென்றார். அங்கு சினாய் மலையில் தேவன் தமது கட்டளைகளை மோசேவுக்கு அளித்தார். 10 அருமையான வார்த்தைகள். அவை காயப்படுத்த அல்ல, வழிநடத்துவதற்காக. பாசமுள்ள தந்தை தன் பிள்ளைகளை கற்பிப்பது போல் 10 கட்டளைகள் குழந்தைகளுக்காக எளிமையாக.
முதலில் தேவனை நேசி, அவருக்கு மேலாக வேறு எதையும் வைக்காதே, விக்கிரகங்களை உருவாக்காதே, வணங்காதே. தேவனுடைய நாமத்தை மதிக்க அதை அலட்சியமாக பயன்படுத்தாதே. சபத்து நாளை புனிதமாக காக்க ஓய்வெடுத்து தேவனை நினை. உன் தந்தையையும் தாயையும் கௌரவிப்பாயாக. கொலை செய்யாதே, உன் திருமணத்தில் விசுவாசமாயிரு. திருடாதே, பொய் சொல்லாதே, பிறருடைய சொத்தை காமிக்காதே. தேவன் தமது சொந்த விரலால் இந்த கட்டளைகளை இரண்டு கல் பலகைகளில் எழுதினார். அவை கனமான சங்கிலிகள் அல்ல, வாழ்வின் பாதை. மக்கள் அன்பிலும் சமாதானத்திலும் பரிசுத்தத்திலும் வாழும் வழி. மோசே மலையிலிருந்து இறங்கிய போது அவரது முகம் தேவனுடைய மகிமையால் பிரகாசித்தது. அவர் பலகைகளை உயர்த்திய போது மக்கள் அதிசயத்துடன் பார்த்தனர். இவை, மோசே சொன்னார், கர்த்தருடைய வார்த்தைகள். அவற்றை உங்கள் இருதயங்களில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கற்பியுங்கள். தினமும் அவற்றில் நடந்தால் தேவன் உங்களுடன் இருப்பார். மக்கள் தரையில் குனிந்தனர். அவர்கள் இன்னும் அச்சத்தில் இருந்தனர். ஆனாலும் மகிழ்ச்சியும் இருந்தது. அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்ட தேவன் இப்போது தம் பிள்ளைகளாக எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்பித்தார். அந்த நாள் முதல் 10 கட்டளைகள் இஸ்ரவேலின் வாழ்வின் அடிப்படையாகின. அவை வெறும் விதிகள் அல்ல, அவை தேவனுடைய அன்பின் உருவம். ஒவ்வொரு கட்டளையும் ஒரு வாக்குறுதி. மக்கள் தேவனுடைய வழியில் நடந்தால் தேவனுடனும் ஒருவருடனும் அமைதியாக வாழ்வார்கள். குழந்தைகளே, தேவனுடைய கட்டளைகள் ஒரு பரிசு. பெற்றோர் பாதுகாப்பான எல்லைகளை அமைப்பது போல தேவனுடைய கட்டளைகள் நம்மை காப்பதும் வழிநடத்துவதும் ஆகும். பரிசுத்தம் முக்கியம். மலை நடுங்கி தீப்போல் எரிந்தது. அது தேவன் பரிசுத்தரும் வல்லமையுமாக இருக்கிறார் என்பதை காட்டியது. கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை தருகிறது. நாம் தேவனுடைய வழியில் நடந்தால் சமாதானத்தையும் ஜீவனையும் கண்டடைவோம். அந்த இரவு இஸ்ரவேல் முகாம் நட்சத்திரங்களின் கீழ் அமைதியாக இருந்தது. சினாய் மலை இன்னும் தேவனுடைய சந்நிதியின் தீயால் மெல்ல ஒளிர்ந்தது. குழந்தைகள் பெற்றோரின் அருகில் சாய்ந்து நெருப்பின் சடசடப்பை கேட்டார்கள். முகாமின் நடுவில் இரண்டு கல் பலகைகள் அமைதியாக இருந்தன. ஆனால் அவை தேவனுடைய வார்த்தைகளால் நிரம்பியிருந்தன.
தலைமுறைகளுக்கு வழிகாட்டப் போகும். குழந்தைகளே, தேவன் மோசேவுக்கு 10 கட்டளைகளை அளித்தது போலவே இன்று நமக்கும் தமது வார்த்தையை அளிக்கிறார். அவை நம்மை பயமுறுத்துவதற்கல்ல, அன்புடனும் தயவுடனும் சமாதானத்துடனும் வாழ உதவுவதற்காகத்தான். இன்றிரவு நினைவில் கொள். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை உன் இருதயத்தில் வைத்துக் கொண்டால் நீ தேவன் தனது பிள்ளைகளுக்கு கொடுத்த அதே பாதையில் நடந்து கொண்டிருக்கிறாய். இப்போது கண்களை மூடி மனதை அமைதிப்படுத்தி தூங்கிவிடு. ஏனெனில் தேவன் உன்னை நேசிக்கிறார். உனக்கு மிகச் சிறந்ததை தர விரும்புகிறார். இனிய இரவு செல்லமே.